நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கேவலமா பேசுறீங்க. யாருக்கும் புரியுங்களா?
ஒரு பொம்பளை அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க, என்ன எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க?
என்ன ஓகே ஓகே அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்லம்மா,
விடுங்க விடுங்க.
இல்ல இல்ல விடுங்க.
But I have a perspective, right? இல்ல ஆகுது எப்பவுமே அது கேள்வி ஏன்
தப்பா இருக்கு.
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி கேட்கறது ரொம்ப
வந்துட்டு இருக்கு? என்னோட வெயிட்
நான் தப்பு
கேவலமா கேட்டிருக்காரு, சிரிச்சுட்டு தான் கேட்டிருக்காரு.
கேட்பாங்களா என்ன வெயிட்னு? அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க, நீங்க hero hero
Stop normalising body shaming.
Hero கிட்ட தான் கேட்டாரு.
தான் ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
ஆமாங்க, உங்களை தான் கேட்டாங்க.
ஐயோ,
ஏங்க அழகா இருக்காங்க கேட்டா அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்னங்க மேடம்? உங்களுக்கு கோவம் அட்ராக்ட் ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
96 நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரசிக்கிறீங்கல்ல, நீங்க 96 நல்லா பண்ணல ரசிக்கிறீங்க.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம்,
உங்களை பத்தி சொல்றாரு.
இருப்பா இருப்பா, அவங்க சொல்றதை கேளு, அப்புறம் நீ சொல்லு.
நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்? வெயிட் என்ன என்கிட்ட எதுவும் கேட்கல.
ஹீரோ பத்திங்கிறாங்க.
என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம.
இந்த கேள்வி டைரக்டர் சார் படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட் ஏற்ற மாதிரி இருக்காங்க. ஹீரோயினுடைய ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ பேசலாமா? அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்துல நான் நம்புறது. ஏன்னா ஆப்வியஸ்லி வந்து
இல்லை, மற்ற பத்திரிக்கை என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின்? போன பேர் நானே தான் என்ன தப்பா கேட்டேன் நான்?
நீங்க தானா வெயிட்ட பத்தி கேட்ட? என்ன தப்பா கேக்குறேன்னா?
நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க. என்ன தப்பா கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகர் என்ன வரும்னா 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். பாக்கி எல்லா பத்திரிகையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கேன் நான்.
ஓகே ஓகே,
என்னகிட்ட பேசணும், அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறேன். வெயிட்டை கேட்டா அந்த பொண்ணை ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி கேட்கிறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை? பூசி மொழியோட மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கிறேன், முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க. என்ன வெயிட் இருந்தாங்க? இங்க குஷ்புல இருந்து சரிதாவில இருந்து கொண்டாடின தமிழ் சினிமா. இங்க பூசி மொழியெல்லாம் இருந்தா உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணேன்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட, ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு பேட்டிங் நான் ஃபர்ஸ்ட்
அது
பெருமைப்பட்டா இருந்தா அன்னைக்கே மேடையில சொல்லிருக்கலாம்ல.
என் வெயிட் என்னன்னு கேட்டீங்க சார். என்ன சார் ரொம்ப தப்பான ஆட்டிடியூடு, தப்பான ஆட்டிடியூடு.
அதுக்கு நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் படிச்சு எந்த உங்கள்கிட்ட நான் மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியும் கேட்க முடியும்? இந்த சினிமாவை தான் தூக்கி இருக்கிறார். இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க கேட்கிறேன்.
இது பெரிய பெரிய விஷயமே
அவர்
வெயிட்டை
கிடையாது மேடம், பெரிய விஷயமே
சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி
எப்படி சப்போர்ட்
கிடையாது
முடிக்கட்டும், நான்
பண்ணாதீங்க,
இது.
பேசுறேன்.
வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போய்
சரி,
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சிரிப்பு விடாம முட்டி கொடுக்கணும் அந்த மீடியாவில்.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
அவன் என்னைக்கு மீடியா வந்தான்? கேள்வி கேட்கறா, நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் பண்றீங்க. நாங்க இனி என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம் நாங்க.
மீடியா பிரஸ் இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சொல்லிருக்கீங்க.
நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர எந்த பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வச்சிருக்கீங்க.
இல்ல, நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சாச்சு,
ஓகே,
ஏன்னா அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
இப்ப கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர் எனக்கு எத்தனை ஃபோன் பண்ணி என்ன போய் என்ன திருப்பி வர வச்சா தெரியுமா
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க
Sir okay sir.
Sir?
படத்தை
தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, உங்க படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்துறீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமா மேடம்?
சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்ல, அவ்வளோ அழகான நடிகை. உங்களை 96 இருந்து எவ்வளோ இன்டர்வியூல நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச, நீங்க பேச விடல என்ன. சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங். மேடம், இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதான் சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட் கேட்டா அது பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்
சரி,
சாய்ஸ்
மேடம்?
நீங்களே நடத்துங்க.
இருங்க, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
என்னை ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்னோட வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க உன் மட்டும் அந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா.
இல்ல, அது ஏன் சாய்ஸ்ங்க, நான் ஏன் வெயிட்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
சரி அண்ணா, சரி ஓகேண்ணா.
இல்ல மரியாதை ஒண்ணு இருக்குது.
சரி ஓகே, இல்லை நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் வந்தவங்க கேவலமா பேசினா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
சாதாரணமா முடிச்சு போயிருக்கலாம்.
சாதாரண
ஒரே நிமிஷம்,
நீங்க சாதாரணமா
சொல்லிடலாம் சார்.
ஒரே நிமிஷம்.
நீங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு டேரக்டர் சார், நான் உங்களை குறையே சொல்லல சார்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவரை பேச முடிச்சுதான் எனக்கு பேச முடியும்.
கார்த்தியண்ணா, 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 சதீஷ்
நல்ல படம் இது தப்பு. சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ, there's no woman here.
Madam. இங்க உமன் தான்
I am being targeted just
அவங்க கத்துறது
50% உமன் Sir மேடம்.
because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க மீடியாவை?
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல.
இல்ல மேம், நீங்க அதை கடந்து போயிருக்கலாம் தான் நான் சொல்றேன்.
ஆனா என்ன அது ஒரு mental health. Sir sir sir, நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட்டு, நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்டா என்ன தப்பு இருக்கு? ஹைட்டை கேட்டா நானு வெயிட் கேட்டா என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வர மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்திட்டு ஷோ விட்டு போயிருப்பாங்க.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம்.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
என்ன சதீஷ் வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன சொல்லிட்டு நான் குண்டுன்ற வார்த்தை உன்னைய பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டர் பாராட்டினீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கிறான்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி
அவங்க ரசிகர் அதான் நீங்க
மேடம், உங்க தனிப்பட்ட
அது படத்தோட
நீங்க
முறையில கேட்கல,
ரெலவெண்டா இருக்கு?
ரசிகரோட கேள்வி,
அது ரெலவெண்டா இல்ல,
நீ நல்லா எக்ஸசைஸ்
இங்க ரசிகரோட கேள்வி.
படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கீங்களா? அதை ஒத்துக்கோங்க,
Sir
நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன், அது நான் என்ன
இருந்துட்டு போங்க.
sir
பண்ணுவேன்?
பாக்குற ரசிகர் நான்
நான்
sir sir
கேட்பேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
இங்க பாருமா, திருப்பி சொல்றேன், நான் கேட்டது
okay sir, please sir, please please
I am working
சாதாரணமான கேள்வி,
sir, please please sir,
hard. நான் நீ
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து please please
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen
படத்தை பத்தி தான் கேள்வி.
okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் Please.
characters that are career oriented. நான் I don't want to be a commercial heroine.
அம்மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல விடுங்க.
But I have a perspective, right? Everyone is silencing me here.
உன்னோட எக்ஸ்பிளைன் நீ என்ன சொன்னமோ சொல்லிடு.
மேடம்,
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க இங்க ஒரே பொண்ணு நான் சொல்றீங்களா?
இல்லம்மா.
அதுல ஒரு ஆண் அந்த தாக்கு தாக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டரை நீ வந்து support பண்ணுறீங்க.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேட்டு நீங்க
ஆ, என்னோட
நான் அந்த
கேட்கறது அந்த மாதிரி கேட்டிருந்தா
வெயிட்
கேட்பேன்.
பரவாயில்ல. அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை.
அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, அவங்க தனிப்பட்ட
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
Okay okay sir sir.
டான்ஸ் ஆடுறப்ப தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
கேட்டு சீரியஸா கேட்கவே இல்லை.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு, சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
சார், ஏங்க நீங்க ஆக்சுவலா hero
Stop normalizing body shaming.
Hero கிட்ட தான் கேட்டாரு.
அக்கானாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
ஆமாங்க, அவர் கியூட்டா தான் கேட்டாங்க.
நீங்க கோவப்பட்டு
ஏங்க அழகா இருக்காருன்னா கேட்டா அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்?
ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னா ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க 96 நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது ரசிக்கிறீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா பண்ணும்போது ரசிக்கிறீங்க.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம்,
உங்களை பத்தி சொல்றாங்க.
ஏய், இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு.
நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது மீறி கேட்டேனே?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
அது மீறி கேட்டேனே நான்.
ட்ரைலர் ஏங்க, ட்ரைலர்ல போஸ்ட் ஒரு படத்தோட எந்த பார்த்துட்டு எப்படி உங்க அக்கான்னு சொல்ல முடியும்?
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டா உங்களுக்கு?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றானா?
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்பேன். இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்பேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்பேன்.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
நீங்க அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம். உங்க கோவத்தை ஏமால காமிச்சிட்டீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட,
ஃபைட்டை விட அக்கான்னு சொன்னாங்க பெரிய இது. ஹீரோயினா நடிக்கிறீங்க,
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிச்சவங்க அக்கான்னு
கூட நடிக்கிறீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க?
சொன்னதுதான் நீங்க கோவத்துல ஓவரா
நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
அதே இன்டர்வியூ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன அதை நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா எனக்கு கூட English தெரியும், பட் ரீடிங் தெரியாது.
அப்படி just because I'm not from don't, எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல.
இந்த மாதிரி
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
படத்தோட கேள்வி இருமா, படத்தோட கேள்வி எதனா இருக்கா? அம்மா, படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு, இரு. ஏய் இருமா, சைலண்ட். படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா?
இல்ல, இருக்கு, படத்துலயும் இருக்கு, கேள்வியும் இருக்கு.
படத்தை பத்தின கேள்வி கேளுமா.
படத்துல கேட்டது
டேய், அதான் படத்தை பத்தின கேள்வி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க, படத்தை பத்தி போயிடும்.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிட்டு பேசுவோமே. ஏன்னா நம்ம எல்லாரும் அன்பா பேசி நல்லபடியா ஒரு புரியுது.
Done done done. Okay okay okay. Ready ready. படம் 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 சம்பந்தமா கேளுங்க, படம் சம்பந்தமா கேளுங்க.
யா, ஒரு செகண்ட், ஓகே.
நல்லா அழகா பண்ணிருக்கீங்க. அவங்க வந்து டாக்டர் கேரக்டர் சூப்பரா புரிஞ்சிருக்காங்க. ஹீரோயினா அவங்க அழகா ஜானுன்ற அதை அப்படியே டியூன் பண்ணி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்கும் வந்து மீடியா வந்து தப்பா எந்த ஆக்டரும் சொல்லாது. அதை வந்து நீங்களா எடுத்துக்கிறது தான்.
இல்லை சார், அது போற சின்ன.
இல்ல, நாங்க சொல்றோம். இந்த படத்தையும் நீங்க அழகா தான் பண்ணிருக்கீங்க. நீங்க இப்ப யாராவது கேட்கும் போது நல்லா பண்ணிருந்தாங்களா, இந்த இது பண்றதுக்காக தான் சொல்றது.
ஆமாம் சார்.
அதை நீங்க கடந்து போகலாம், ஈஸியா போகலாம்.
சார் பெர்ஸ்பெக்டிவ் தான். எனக்கு அது நல்லா இருக்கா இல்லையா, என்னோட வெயிட் கேட்டது எனக்கு ஒஃபென்சிவா இருந்தது. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
சரி சார், அது ஓகே.
உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அது கியூட்டா இருக்கு.
படத்தை பத்தி கேள்வி கேளுங்க.
அவர் again and again is bringing that up.
Ah.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.